இன்றைக்கு நாம் புதிய காரியம், எத்தனை வாரம் தெரியுமா பேசியிருக்கேன்? கரெக்டாக 17வது வாரத்துக்கு வந்திருக்கோம். 17th week. ஒரு வாக்குத்தத்தத்தை 6 மாதத்துக்கு எந்த சபையிலையும் எடுத்து பேசுவாங்களான்னு தெரியல. ஆனால் புதிய வருஷத்தினுடைய வாக்குத்தத்தத்தை இதுவரைக்கும் ஆண்டவர் பேச வச்சிருக்கிறாரு. காரணம் என்னன்னா, தீர்க்கமாக அதில் என்னெல்லாம் கற்றுக்கொள்ளணும்னா எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தாச்சு. இன்னைக்கோட என் பொறுப்பு முடிஞ்சிருச்சு. இன்னைக்குலேருந்து உங்கள் பொறுப்பு ஆரம்பமாகுது. உண்மையிலே சொல்ல போனா முன்னாடியிலேருந்தே ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ஒன் பை ஒன் நீங்கள் செயல்படுத்திட்டே வந்திருந்தீங்கன்னா நீங்கள் நிறைய மாற்றத்தை ஏற்கனவே வாழ்க்கையில் கண்டிருப்பீங்க. அப்படியே பார்க்கலனாலும் now is the time. ஆண்டவரே நீங்கள் சொல்லிட்டீங்க. ஏன்னா இன்னைக்கு நாம் பேச போகிறது அதில் காலத்தை குறித்து நாம் பேச போகிறோம். வாசிக்கலாம். ஏசாயா 43ஆம் அதிகாரம் 18-19 வசனங்கள். Isaiah chapter 43 verses 18 and 19.
முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம்.
ம் ம்
இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா?
ம் ம் ம்
நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன்.
ம் ஓகே, இங்கே சொல்லுகிறது நம்ம தியானித்ததுதான், முந்தினவைகளை நாம் நினைக்க கூடாது. காரணம் என்ன? முந்தின காலத்தினுடைய தோல்விகள், அதனுடைய பயங்கள் நம்மள தேவன் செய்யும் புதிய காரியத்திற்குள், தேவன் வைத்திருக்கிற எதிர்காலத்திற்குள் நம்மை கடந்து செல்லுவதிலிருந்து தடுத்து நிறுத்தும். கடந்த காலம் நம்முடைய எதிர்காலத்திற்கு ஒரு தடையாய் மாறக்கூடும் என்பதினாலே ஆண்டவர் மறந்து போன்றார். இல்லை இல்லை, என் கடந்த காலம் நல்லா தான் இருந்தது, ஆண்டவர் நல்லா ஆசீர்வதிச்சு வந்திருக்கிறார் அப்படின்னாக்கா நீங்கள் திரும்பவும் அதை தான் ஆண்டவர் சொல்றார், அதையும் நினைக்காத. ஏன் நல்லா இருக்கு என் வாழ்க்கை அப்படின்னு நினைச்சா நமக்கு எப்படி இருக்கு? பேதுரு மாதிரி மறுரூப மலையில என்ன சொன்னாரு? ஆண்டவரே கூடாரம் போட்டுடலாம், இங்கேயே கூடாரம் போட்டுடலாம். ஆண்டவருக்கு எப்பவுமே கூடாரம்னு அவர் சொல்றதுக்கு காரணமே என்ன தெரியுமா? எப்போ வேணாலும் கூடாரத்தை பிடுங்கிட்டு எங்கே வேணா போகலாம். வீடை கட்டினா பிடுங்கிட்டு போக முடியுமா எங்கேயாச்சும்? ஐயோ சொந்த வீடு இந்த ஊரில் இருக்கு அப்படின்னு நம்ம we are bound to places இல்லையா? ஆனால் பழைய ஏற்பாட்டில் பாருங்க, எப்பவுமே கூடாரம் தான் போட்டாங்க. காரணம் என்னன்னா, ஆண்டவர் மூவ்னார்னா மூவ், அவ்வளோதான். ரைட்? கானான் தேசத்துல வந்து தான் வீடு கட்டினாங்க ஃபைனலாக. அதுவுமே அவர்கள் கட்டாத வீடு, அவர்கள் நாட்டாத திராட்சை தோட்டங்கள். அதை நல்லா சிந்திச்சு பார்க்கணும். ரைட்? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புதிய காரியத்தை நான் செய்கிறேன் என்று அவர் சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். ரைட்? இப்ப காலகட்டத்துக்கு வந்தீங்கன்னா எப்ப சொல்றாரு? இப்பொழுதே. ஹல்லேலூயா. இப்பொழுதே சொல்லுங்க, இப்பொழுதே.
வாக்குத்தத்த ஆராதனைக்கு இதுதான் வரணுன்றது. ஏன்னா இந்த பாயிண்ட்டும் முடிஞ்சு போச்சு. எங்க முடிஞ்சு போச்சுன்னா வாக்குத்தத்த ஆராதனையில முடிஞ்சு போச்சு. நான் பேசிட்டேன். சடுதியில் திடீரென்று ஆண்டவர் செய்கிறார். ரைட்? நான் சொன்னேன். அதுவும் அந்த சடுதியில் சொல்லப்படுகிற காரியங்களே நீங்க பாத்தீங்கன்னா it doesn't happen. அதாவது இன்னைக்கு ஆண்டவர் சொன்னாரு உடனே நடந்துருச்சுன்றது கிடையாது. இன்னைக்கு சொன்னாரு நாளைக்கே நடந்துருச்சுன்றது கிடையாது. இது எப்படிப்பட்ட காரியங்கள்? ரொம்ப நாளா வெயிட் பண்றேன், நான் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன், என் வாழ்க்கையில மாற்றம் வரும், மாற்றம் வரும், மாற்றம் வரும், மாற்றம் வரும், என் வாழ்க்கையில நன்மை உண்டாகும், அல்லது நான் விதைத்ததின் பலனை பார்ப்பேன்னு சொல்லி நான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி சோர்ந்து போயிட்டேங்க. ஆண்டவர் செய்ய மாட்டார்ன்ற முடிவுக்கு வந்துட்டேன், அல்லது இது நடக்காதுன்ற முடிவுக்கு வந்துட்டேன்றதை தான் ஆண்டவர் என்ன சொல்றாரு? Don't give up hope, விட்டுறாத. ஏன்? அது கல்லறை கட்டி உள்ள வைக்கப்பட்டிருந்தாலும் கல்லறையை வெடிக்க வைக்கிற வல்லமை அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. ஹல்லேலூயா. நம்ம வேதத்துல இருந்து நிறைய காரியங்களை பார்க்க போறோம். முதல் காரியம் வந்து சங்கீதம் 85:11, Psalm 85:11.
சத்தியம் பூமியிலிருந்து முளைக்கும், நீதி வானத்திலிருந்து தாழ பார்க்கும்.
ஓகே, இந்த சங்கீதமே நீங்க பாத்தீங்கன்னா தேவனுடைய கிரியைகளை குறித்து பேசி கொண்டிருக்கிறார் சங்கீதக்காரன். அப்ப சொல்லுகிறார், சத்தியம் பூமியிலிருந்து முளைக்கும். சரி, சத்தியம் என்ற வார்த்தை பார்த்த உடனே நமக்கு என்ன யோசனை வருது, என்ன தோன்றுகிறது? தேவனுடைய வார்த்தை தோன்ற போகிறது அப்படின்னு. அந்த சத்தியத்தை சொல்லலை, ரைட்டா? இங்க சத்தியம் என்று சொல்லுகிற வார்த்தை எப்படின்னா, இதுக்கு ஒரு விளக்கம் சொல்லணும்னா, நீங்க சொல்றீங்க இல்லையா, யார்ட்டையாச்சும் போய் சொல்றீங்க, சத்தியமா சொல்றேங்க, இதை நான் உங்களுக்கு நிறைவேற்றியே தருவேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, கரெக்டா? அப்ப நீங்க என்ன செய்றீங்க? சத்தியம் பண்ணி கொடுக்குறீங்க அவங்களுக்கு, ரைட்? அதைத்தான் இங்க மீன் பண்ணிருக்கு. அது எதை குறிக்கிறது என்று சொன்னால் தேவனுடைய உண்மையை, the faithfulness of God, தேவனுடைய உண்மையை இங்கே அது குறிக்கிறது. என்ன நடக்குமா? ஆண்டவர் என்ன பண்ணுவாராம்? பூமியிலிருந்து எதை முளைக்க பண்ணுவார்? அவருடைய உண்மையை முளைக்க பண்ணுவார். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில, உங்க சூழ்நிலையில, நல்ல வேளை அது வானத்திலிருந்து எட்டி பார்க்கும்னு சொல்லலை. எட்டி பார்க்கும்னு சொல்லியிருந்தா நம்ம காத்துக்கிட்டே இருப்போம். அது எட்டி பார்க்கட்டும், எட்டி பார்த்ததுக்கு அப்புறம் எங்க வாழ்க்கையில வரும். அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? ஆண்டவர் அதை முளைக்க பண்ணுவார். Where will it come from? It will come in your circumstances. உங்களுடைய சூழ்நிலைகள்ல வரும். ஹல்லேலூயா. இந்த பூமிக்கு அடுத்த காரியங்கள்ல தானே நம்ம தடுமாறுறோம், பூமிக்கு அடுத்த காரியங்கள்ல தானே நம்ம போராடுறோம். அங்கேயே கர்த்தர் அவருடைய உண்மையை விளங்க பண்ணுவார். நீங்க காத்திருந்து காத்திருந்து நடக்காது முடிவு பண்ண காரியங்கள்ல நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆண்டவர் செயலாற்றல, அல்லது ஆண்டவர் மறந்துட்டாரு, அல்லது ஆண்டவர் பழி வாங்குறாரு, ஆண்டவர் தண்டிக்கிறார் அப்படின்னு அவர் சொல்றாரு, இல்ல மகனே மகளே, நீ தான் காத்திருக்கல, நான் எப்பொழுதும் உண்மை உள்ளவர்.
நேற்றும் என்றும் என்றும் மாறாதவர். பொய் சொல்ல நான் மனுஷன் அல்ல, மனம் மாற நான் மனுபுத்திரன் அல்ல. நான் சொல்லியும் செய்யாதிருப்பேனோ, நான் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பேனோ. பல நேரத்துல என்ன ஆகுதுன்னா, நம்ம தான் இந்த இடத்தை விட்டு ஓடி போயிடுறோம். நம்ம நின்று அவருடைய உண்மையை நம்ம பார்க்கறது இல்லை. ஹல்லேலூயா. அவருடைய உண்மையினுடைய தன்மையை குறித்து பார்த்தா இது கொஞ்சம் உங்களுக்கு புரியும், ரைட்? நல்லா இதை வாசிங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் வேர்ஸ். 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
நாம் உண்மை இல்லாதவர்களாயிருந்தாலும் அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அவர் தம்மைத்தாம் மறுதலிக்க மாட்டார்.
ஓகே, இப்போ ஒரு சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் உத்தமனுக்கு உத்தமன், புனிதனுக்கு புனிதன். ஆனா அதே நேரத்துல இன்னொன்னு சொல்ல தெரியுமா, மாறுபாடு உள்ளவனுக்கு மாறுபடுகிறவராயிருக்கிறார், எத்தனுக்கு அவர் எத்தனாய் காணப்படுவார். ரைட்? அப்போ நல்லா கவனிங்க, the principles of God cannot change. கரெக்டா? ஆண்டவருடைய கோட்பாடுகள் மாற முடியாது. அப்ப இங்க என்ன சொல்லி இருந்திருக்கணும்? நீங்கள் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தால் அவரும் உண்மை இல்லாதவராய் உங்களுக்கு தோற்றம் அளிப்பார் தானே சொல்லியிருக்கணும். எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது?
ஹல்லேலூயா.
ரைட்? பழைய ஏற்பாட்டில் நம்ம என்ன பார்க்கிறோம்? அவர் உத்தமனுக்கு உத்தமன், புனிதனுக்கு புனிதன், மாறுபாடு உள்ளவனுக்கு மாறுபடுகிற தேவனும், எத்தனுக்கு எத்தனுமாய் தன்னை தோற்றுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஸோ அந்த பிரின்சிபல் படி இங்க பார்த்தா இவர் யார்? உண்மை இல்லாதவர்களாய் நாம் இருந்தோமானால் அவர் யாரா இருக்கணும்? அவரும் உண்மையில மாறி இருந்தோம். கரெக்டா? உண்மையா இருக்க கூடாது அவரு. பட் என்ன சொல்லுது வசனம்? நீங்க உண்மை இல்லாதவர்களாய் போனாலும் கூட அவர் உண்மை இல்லாதவராய் மாற மாட்டார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. காரணம் என்ன? அது அவருடைய தன்மையா இருக்கிறது. That is the very character of God. ரெண்டாவது காரியம், தேவன் எதை முளைக்க பண்ணுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏசாயா 61ஆம் அதிகாரம் 10-11 வசனங்கள்.
கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழ்கிறேன், என் தேவனுக்குள் என் ஆத்துமா களி கூர்ந்திருக்கிறது.
ஆ ஆ
மணவாளன் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்ளுகிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்ளுகிறதற்கும் ஒப்பாக அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார்.
ஆ ஆ ம் ம்
பூமி தன் பூண்டுகளை விளைவிப்பது போலவும் தோட்டம் தன்னில் விதைக்கப்பட்டவைகளை முளைவிப்பது போலவும் கர்த்தராகிய ஆண்டவர் எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக நீதியையும் துதியையும் முளைக்க பண்ணுவார்.
ம் ம் ஆ ஓகே, இப்ப என்ன, எதை முளைக்க பண்ணுவாராம்?
அல்லேலூயா.
நீதி, துதி ரெண்டும் சேர்த்து போட்டிருக்கல. அப்போ நீதியும் துதியும் அப்படின்னு நினைக்காதீங்க. நீதியை முளைக்க பண்ணுவாரு. நீதியை முளைக்க பண்ணுகிறது நிமித்தமாக துதி உண்டாகும். ஹல்லேலூயா. ரைட். இப்போ நல்லா நீங்க கவனிக்க வேண்டியது, முதல் வசனம் நம்ம வாசித்தோம் இல்லையா? 10ஆம் வசனத்திலே நாம் வாசித்த பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ரட்சிப்பின் வஸ்திரங்களை உங்களுக்கு உடுத்தி நீதியின் சால்வையை உங்களுக்கு. ஹல்லேலூயா. நீதியின் சால்வை உங்களுக்கு இருக்கா? இருக்கு. எப்போ போட்டீங்க? எப்போ போட்டுக்கிட்டீங்க? என்னைக்கு ரட்சிக்கப்பட்டீங்களோ, அதாவது இயேசு கிறிஸ்து மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார் என்பதை மட்டுமல்ல, அவர் உயிரோடு கூட எழுந்தார்னு எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்களுக்கு நீதியின் சால்வை இருக்கு. ரைட். என்னைக்கு நீங்க விசுவாசிச்சீங்களோ அந்த விசுவாசம் தான் உங்களுக்கு நீதியாக எண்ணப்பட்டு நீங்கள் நீதியின் சால்வையை தரித்து கொண்டிருக்கிறீர்கள். ரைட்டா? ஆனா இந்த நீதி உங்களுக்குள்ள இருக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? யாரும் அதை பார்த்து உங்களை நீங்க Christian ஆயிட்டீங்கன்றதுனால, கிறிஸ்துவின் உடையவர்களாயிட்டீங்கன்னு யாராச்சும் உங்களை பாராட்டுறாங்களா? கல்லடி தான் உங்களுது இல்லை? கரெக்டா? நீங்க கிறிஸ்துவனுடையவர்களாய் மாறிட்டீங்கன்றதுனால no one is going to give you any praise or acceptance or any commendation. ஆனா அதே நேரத்தில் கர்த்தர் உங்கள் நீதியை முளைக்க பண்ணும்போது, உங்களுடைய நீதியை கர்த்தர் நிலைநாட்டும் போது, கிறிஸ்துவை விசுவாசிக்கிறதுனால எனக்கு நீதி அருளப்பட்டிருக்கிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த நீதியினால அல்ல, தேவன் வெளிப்படுத்துகிற எனக்காக நீதியை நிலைநாட்டுகிறது தான் ஜனங்களுடைய வாயிலிருந்து என்ன செய்ய போகிறது? துதியை உண்டு பண்ண போகிறது. ஹல்லேலூயா. உங்கள் நீதியை நீங்க என்னென்ன காரியத்துக்காக போராடி போராடி போராடி, இன்னைக்கு வந்து உலகத்துல நடக்கிற காரியம் என்ன தெரியுமா? நான் நம்ம வாழ்க்கையில தான் அப்படின்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா இன்னைக்கு வெளியரங்கமா பெரிய பெரிய காரியங்கள்ல பார்த்தீங்கன்னா நீதி புரட்டப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஒரு பக்கம் உண்மை இருக்கு அப்படின்னா, ஒரு பக்கம் ஒருத்தர் நீதியா நியாயமா நிக்கிறாங்க அப்படின்னா, எதிர்த்தரப்புல இருந்து கொண்டாந்து கதை சொல்றாங்க பாருங்க. கவனிச்சிருக்கிறீங்களா? நீங்க you know what the truth is, கரெக்டா? நல்லா கவனிங்க. உங்களுக்குள்ள நீதி, நீங்க யாருன்றது உங்களுக்கு தெரியும், கரெக்டா? நீங்க தப்பா ரைட்டான்றது உங்களுக்கு தெரியும். நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க என்ன செய்யலன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்க நீதியை வச்சுட்டு நீங்க நிக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு விரோதமா ஒருத்தன் வர்றான் பாருங்க, உங்கள்கிட்ட அப்பதான் கதையை கேட்டிருப்பாங்க. கதையை கேட்டுட்டு, ஐயோ பாவம் சிஸ்டர், பாவம் பிரதர், நீங்க உண்மையில ரொம்ப கஷ்டப்படுறீங்க, உங்க சைட்ல தான் நியாயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிராளி வந்து ஒரு கதை சொல்லுவான் பாருங்க.
உங்களை விட சூப்பராக கதை சொல்லுவான் அவன். சொன்ன உடனே உங்களுக்கு சப்போர்ட்டா நின்னவங்கெல்லாம் என்ன பண்ணிடுவாங்க? டமார்னு அந்த பக்கம் கவுந்துருவாங்க. நீங்க சொல்றது கரெக்ட் தான், ஆனா இவங்க சொல்றது நீங்க சொல்றதை விட கரெக்டா இருக்குங்க. அப்போ நியாயம் அவங்க பக்கம் தான் இருக்குது. அவன் 100% பொய் சொல்லிட்டு இருப்பான். இதுதான் இன்னைக்கு உலகத்துல நடக்குது தெரியுமா? உண்மையை சொல்லப்போனா நான் அடிச்சு சொல்வேன், I can give you instances in and out. நீதி எங்க இருக்கு, நியாயம் எங்க இருக்கு, சரியானது எங்க இருக்குதோ அந்த பக்கம் ஜனங்களும் இல்லை, யாரும் இல்லை. எல்லாரும் எங்க நிக்கிறாங்க? கூட்டம் இருக்கிற இடத்துல நிக்காதீங்க. புரியுதா? கூட்டம் கூடி நிக்குது அப்படின்றதுனால அந்த பக்கம் நிக்காதீங்க. நல்லா கவனிங்க, கர்த்தர் நீதி உள்ளவர். நீதியின் பக்கமா நிறைய பேர் நிக்கிறது இல்ல. ஆனா ஒரு நாள் பண்ணுவார் பாருங்க, உங்க வாழ்க்கையில மறைக்கப்பட்டிருக்கிற அந்த நீதியை அவர் வெளிப்பட பண்ணும் போது சத்ருவினுடைய கண்கள் காணும். உங்களுடைய நீதியை பட்ட பகலை போல வெளிச்சத்தை போல அவர் வெளிப்படுத்தும் போது அவன் வாய் சொன்ன அத்தனை அவதூறுகளும் நிர்மூலமாக்கப்படும். ஹல்லேலூயா. மூன்றாவது காரியம் ஏசாயா 58:8 வாசிக்கலாம். Isaiah chapter 58 verse 8.
அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஓகே, சுகமாக்கப்படுதெல்லாம் பின்னாடி போயிருச்சு. நான் சுக வாழ்வை நோக்கி நடை போட்டுட்டு இருக்கிறேன். பலவீனப்பட்டவர்கள், வியாதிப்பட்டவர்கள் சொல்லியிருந்தீங்கன்னா இந்நேரம் இயேசுவின் நாமத்தால உங்க சுகம் வந்துருச்சு. சுகமாக்கப்படுதல் வந்து பின்னாடி போயிருச்சு, தள்ளிருங்க பின்னாடி. இங்க சுக வாழ்வுன்னு சொல்லியிருக்கு பாத்தீங்களா? உன் சுக வாழ்வு துளிர்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு பாத்தீங்களா? அந்த சுக வாழ்வு அப்படின்ற இடத்துல எபிரேயத்துல வந்து யூஸ் பண்ணப்பட்டிருக்க word health, right? Not healing but health. புரியுதா? நான் இங்கிலீஷ்ல சொன்னேன்னா புரியும் உங்களுக்கு. ஹீலிங் வேற, ஹெல்த் வேற. நீங்க பயங்கரமான ஒரு வியாதியை கடந்து வந்திருக்கிறீங்க, ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துட்டு நல்லா ஆயிட்டீங்க, ரைட்? வியாதி போயிருச்சு, ஆரோக்கியம் வந்துருச்சா? வரல. கரெக்டா? வியாதி தான் போயிருக்கே தவிர பலவீனப்பட்டு அதுக்கப்புறம் ஐயோ அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தங்க, அதுலேருந்து நடக்க முடியல, அதுலேருந்து இடுப்பு வலி, அதுலேருந்து எலும்பு பலவீனம், அதுலேருந்து அந்த பிரச்சனை, அதுலேருந்து இந்த பிரச்சனை சொல்கிறோமா? அப்போனா என்ன அர்த்தம்? ஹீலிங் இருக்கு, ஆனால் ஹெல்த்து இல்லை. வழங்குதா? அண்ட் ஹெல்த் எல்லாருக்கும் திரும்ப வர்றதும் இல்லை. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். ஹல்லேலூயா. I am taking you towards health.
எப்ப பார்த்தாலும் சுகமாக்கப்படுவது, சுகமாக்கப்படுவது, சுகமாக்கப்படுவது. வியாதிப்பட்டவனுக்கு தான் சுகம் தேவை, ஆரோக்கியமா இருக்கிறவனுக்கு சுகம் தேவை. ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு விளங்குது? சரீர பிரகாரமாயும் ஆவிக்குரிய ரீதியிலும் ரெண்டிலும் கர்த்தர் வந்து உங்களை எங்க கொண்டு போறாரு? He is taking you towards health. நல்லா கவனிங்க, வாசிங்களேன். ரோமர் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ரோமர் 8:2.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலை ஆக்கிற்றே.
ம் ம் சரி, பாவம் மரணம் என்கிற பிரமாணம் இருக்கிற இடத்துல என்ன இருக்கு தெரியுமா? வியாதி இருக்கு. பாவம் மரணம் என்கிற பிரமாணம் இருக்கிற இடத்துல வியாதி இருக்கு, பலவீனம் இருக்கு, சோர்வு இருக்கு. என்னென்ன வேணுமோ போட்டுக்கோங்க அதுல. All the negatives are there. ஏன்? பாவம் இருக்கிற வரைக்கும் என் சரீரத்தை கட்ட சத்ருவுக்கு அதிகாரம் இருக்கிறது. அந்த கட்டி வைத்திருக்கிற சரீரத்தை அவன் எங்க கொண்டு போறான்? மரணத்தை நோக்கி கொண்டு போய் கொண்டு இருக்கிறான். ரைட்? ஆத்மாவையும் மரணத்துக்கு கொண்டு போயிடுவான், சரீரத்தையும் மரணத்துக்கு கொண்டு போயிடுவான். ஆனா இப்ப நீங்க இயேசு கிறிஸ்துவினாலே எங்க வந்துட்டீங்க? ஜீவனின் ஆவியின் பிரமாணத்துக்குள்ள வந்துட்டீங்க. ஹல்லேலூயா. ஜீவனின் ஆவியின் பிரமாணம் என்ன? 8:11, ரோமன்ஸ் 8:11.
அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார்.
ஆ ஆ ஆ ஆ ஹல்லேலூயா. இப்ப என்ன ஆயிருச்சு? பாவம் மரணம் என்கிற பிரமாணத்துல நான் இருந்தேன். இருந்த வரைக்கும் அதே சரீரம் தான். ரைட்? நீங்க ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடியும் அதே சரீரம் தான், ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறமும் அதே சரீரம் தான். ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற ஃபியூவல் மாறிடுச்சுங்க. யோசிச்சு பாருங்க. நீங்க இன்னைக்கு வரைக்கும் டீசல் கார் ஓட்டிட்டு இருக்கிறீங்க. திடீர்னு டீசல் விலை வந்து பெட்ரோல் விலையை விட மேலே பயங்கரமா போயிருச்சு. என்ன பண்ணுவீங்க நீங்க? ஏதாச்சும் வழி இருந்தா போய் இன்ஜினை என்னவா மாத்திருவீங்க? டீசல் இன்ஜின்ல இருந்து பெட்ரோல் இன்ஜினா மாத்திருவோம். இங்க பண்ணியிருக்கோம் நாங்க. நம்ம ஜென்செட், குட்டி ஜென்செட் வந்து கெரசீன்ல ஓடுறது. கெரசீன் எங்க கிடைக்குது இந்த காலத்துல? அது கெரசீன் இருந்த காலத்துல யூஸ் பண்ணுது. அப்புறம் மெதுவா ஒரு மெக்கானிக்கை பிடிச்சி என்ன பண்ணிட்டோம், உள்ள இருக்கிற இதை மாற்றி கெரசீன்ல இருந்து டீசல்ல ஓடுற ஜென்செட்டாக நாங்கள் அதை மாத்திட்டோம். ரைட்டா? இதுதான் நமக்குள்ள வர வேண்டிய மாற்றம். புரியுதா? கிறிஸ்து இயேசுக்குள்ள வந்திருக்கிற நான், கிறிஸ்துவின் ஜீவனின் ஆவியை எனக்குள்ள பெற்றிருக்கிற நான், பாவம் மரணம் என்கிற வல்லமையிலிருந்து எனக்குள்ள ஜீவனின் ஆவியின் வல்லமை வர வேணும். ஹல்லேலூயா. அந்த வல்லமை போயிருச்சு.
அது இருந்தா வியாதி வரும். அது இருக்கிற வரைக்கும் தான் ஹீலிங் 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 ஹீலிங்னு ஓடணும். எத்தனை பேர் புரியுது நான் சொல்றது? ஐயோ, சுகம் வந்து ஆண்டவர் கொடுக்கறதுங்க. ஆமா, ஆண்டவர் கொடுக்குறாரு. ஏன் கொடுக்குறாரு? உங்க சரீரம் எங்க இருக்கு? இன்னும் பாவம் மரணம் என்கிற பிரமாணத்தின் கீழ் கட்டப்பட்டிருந்தா நீங்க சுகத்தையே ஓடிட்டு இருப்பீங்க, அதையே தேடி ஓடிட்டு இருப்பீங்க. ஆனா நீங்க அந்த பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்கி இப்ப எங்க வந்துட்டீங்க? ஜீவனின் ஆவியின் பிரமாணத்துக்குள்ள வந்துட்டீங்க. இப்ப ஆண்டவர் எங்க கொண்டு போயிட்டு இருக்கிறார் உங்களை? சுகத்தை பெறுவதற்கல்ல, சுகவாழ்வுக்கு நேராக உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. புரிந்தவர்கள் பாக்கியவான்கள். அடுத்தது வாசிக்கலாம். சங்கீதம் 132 17 18 வசனங்கள். Psalm 132 verses 17 and 18.
132:17. அங்கே தாவீதுக்காக ஒரு கொம்பை முளைக்க பண்ணுவேன், நான் அபிஷேகம் பண்ணுவித்தவனுக்காக ஒரு விளக்கை ஆயத்தம் பண்ணினேன்.
ம் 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 ஆ
அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன், அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும் என்றார்.
ம் ஓகே. இங்க ஃபர்ஸ்ட் முளைக்கிறது என்னது? கொம்பை முளைக்க பண்ணுவேன். கொம்பு முளைச்சிருச்சுன்னா மூணு காரியம் பின்னாடியே வருது. விளக்கு ஆயத்தமாயிரும், அடுத்தது சத்ருவுக்கு வெட்கம், மூணாவது ஏன் கிரீடம் பூக்க ஆரம்பிச்சிடும். ரைட்? மூணு காரியம் நடக்கும். உங்க கொம்பு முளைச்சிருச்சுன்னா, ஐயோ கொம்பு முளைக்கிறதா? இந்த ரெண்டு கொம்பை யோசிக்காதீங்க, ரைட்டா? காண்டா மிருகத்தின் கொம்பு தான் எப்பவுமே Bible இல் சொல்லப்பட்டிருக்கிற பிக்சர் ஆஃப் ஸ்ட்ரென்த். காண்டா மிருகத்துக்கு ஒரே ஒரு கொம்பு தான், ஒத்த கொம்பு தான். ரைனாசரஸ் சொல்லுவோம் இல்லையா, அதான் காண்டா மிருகம். போய் ஒரு முட்டு முட்டிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. யானை கூட குட்டிக்காரனை அடிச்சிரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஸ்ட்ரென்த் அதுக்கு, ரைட்டா? ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உன் கொம்பை நான் முளைக்க பண்ணுவேன். What does that mean? The power. தேவனுடைய வல்லமை. நல்லா கவனிங்க, தேவனுடைய வல்லமை உங்களுக்குள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த வல்லமை, ஏன்னா முளைச்சிருச்சுன்னா அது என்ன முளைச்சி அப்படியேவா நிக்க போகுது? முளைக்கிறதுன்றதுலயே வந்து there is life, கரெக்டா? முளைக்க பண்ணுவேன் என்று சொல்லும் போதே அதுல என்ன இருக்கு? ஜீவன் இருக்கு. முளைக்கிறது வந்து அதே லெவல்ல நிக்காது, முளைக்கிறது வந்து வளர்ந்து கொண்டே போகும். ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு இருக்கிற வல்லமையில I will make you to grow in power. உன் கொம்பு முளைச்சிருச்சு, நீ வல்லமையை தரித்து கொண்டாய். ஆனா தரித்து கொண்டு இருக்கிற அளவிலேயே உட்கார்ந்து இருக்கிறதுக்கு அல்ல, அதிலிருந்து வளர்ச்சி அடைவதற்கு நான் உன்னை அழைக்கிறேன். ஹல்லேலூயா. அவர் செய்ய போகும் புதிய காரியங்களுக்கு இந்த வல்லமை உங்களுக்கு தேவை. வழங்குதா? நம்ம புதிய காரியெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். ஆனா நம்ம இன்னைக்கு பேசி கொண்டிருக்கிறதெல்லாம் நம் வாழ்க்கையிலே முளைத்தால் தான் அந்த புதிய காரியங்களின் பரிபூர்ணத்தை நம்ம வாழ்க்கையில நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர் சொல்றாரு, இப்பொழுதே நடக்கும். It will happen now. என்னென்ன முளைக்குதுன்னு பார்த்து அந்த முளைக்கிறத தண்ணி ஊற்றி வளருங்க. எப்படி தெரியுமா? உங்க வாயில தான் இருக்கு தண்ணி.
அதுக்கு நீ எச்சி துப்பிடாதீங்க. வாயில இருக்கிற தொண்டை தண்ணியையும் சுவாசத்தையும் பயன்படுத்தி தினந்தோறும் காலையில சொல்லுங்க, நீதியை முளைக்க பண்ணிட்டாரு, என் நீதியை முளைக்க பண்ணிட்டாரு, என் நீதியை முளைக்க பண்ணிட்டாரு, என் நீதியை முளைக்க பண்ணிட்டார்.
ஹalleluya, ஹalleluya.
அடுத்தது என்ன சொல்வீங்க? என் சுக வாழ்வை முளைக்க பண்ணிட்டார், என் சுக வாழ்வை முளைக்க பண்ணிட்டார், என் சுக வாழ்வை முளைக்க பண்ணிட்டார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
மூன்றாவது என்ன சொல்வீங்க? என் கொம்பை முளைக்க பண்ணிட்டாரு, என் கொம்பை முளைக்க பண்ணிட்டாரு, என் கொம்பை முளைக்க பண்ணிட்டாரு.
கொம்பை முளைக்கப்பட்டார். ஹalleluya. ஆமென், ஆமென், ஆமென்,
நான் என்ன பண்ண போறேன்? பலவீனன் அல்ல, இனி நான் பலவான்.
ஆமென். பலவான்.
நான் வல்லமை அற்றவன் அல்ல, நான் வல்லமை உள்ளவன்.
ஆமென், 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 ஆமென். வல்லமை உள்ளவன்.
கிறிஸ்துவனுடைய வல்லமை எனக்குள் வெளிப்படும். ஹல்லேலூயா. கடைசி பாயிண்ட், வேகமா போறேன். ஏசாயா 43:19.
இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா?
ம் ம் ம்
நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன்.
ம் ஓகே, இப்போ என்ன சொல்றாரு? புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், அறியீர்களா? என்னத்தை முளைக்க பண்ண போறேன்? ரைட், நான் சொன்னேன் தோன்றும் என்ற வார்த்தை என்ன அர்த்தம்? I will make it spring forth, I will make it to sprout. அதுதான் அதனுடைய மூல பாஷைன்னு அர்த்தம். ரைட்? ஸோ என்ன சொல்ல வராரு? புதிய காரியத்தை கொண்டாந்துட்டேன், இந்த புதிய காரியத்தை நீ பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன செய்ய போறேன்னா, வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே. சரி, இதை பார்த்துட்டோம், வாசிச்சிட்டோம், நம்ம உடனே அதுக்கு ஒரு பிக்சர் கட்டிடுவோம். ஆனால் நான் சொல்கிற பிக்சரை நல்லா கவனிங்க. வனாந்திரத்தில் வழி எஸ்கேப் ஆகிறதுக்கு ஆண்டவர் எனக்கு ரோடு போட்டு கொடுத்துருவாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? வனாந்திரத்தில் சிக்கிட்டு இருக்கேன், வனாந்திரத்தில் மாட்டிகிட்டு இருக்கேன், இதுலேருந்து வெளியில் எனக்கு வர்றதுக்கு வழி காட்டுவாருன்னு. நல்லா கவனிங்க, அங்கே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? அந்த வழி என்று சொல்வது, it means he will chart out a course for your life. உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு பாதையை அவர் அங்கிருந்து அமைத்து கொடுப்பாராம். வனாந்திரத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு பாதை இல்லைங்க, உங்க வாழ்நாளுக்கே ஒரு பாதையை அவர் உண்டாக்கி தராரு. ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரியுது? வனாந்திரத்தில் அடப்பட்டு இருக்கிறீங்கல்ல, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இங்கேயே நான் அழிஞ்சு போயிடுவேன், எனக்கு இனிமேல வாழ்க்கையில முன்னேற்றம் வராதுன்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அங்கதான் ஆண்டவருடைய வழியே இருக்கிறது. ஹல்லேலூயா. அங்கிருந்து he will chart out a course for your life.